இன்றைக்கி சாயங்காலம் அம்மா வீட்டுக்கு போனப்போ ஒரு பாம்பு வந்துட்டு ஒரு எலியை முயங்கிட்டு பொறுமையாக போயிட்டுருக்குங்க. அதை நம்ம வீடியோ எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போயிட்டுருக்கேன். பாருங்க, கிட்ட போயிட்டுருக்கேன். எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் அது மண்ணு வள்ளி பாம்பாமா, அதனால் தைரியமாக போ அப்படின்னு சொன்னாங்க. அதை போது பாருங்கள். அம்மாடியோ, ரொம்ப பயமாக தாங்க இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு யூடியூபராக இருந்துட்டு இவ்வளோ பெரிய சான்ஸை மிஸ் பண்ணால் எப்படி? பயப்படாமல் போயிட்டு எப்படின்னா வீடியோ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். நமக்கு வீடியோ முக்கியம் இல்லையா? இது வந்துட்டு மண்ணு வள்ளி பாம்பாங்க, பயப்படாமல் போ, ஒன்றும் ஆகாது, அது எதுவும் பண்ணாது, பொறுமையாக தான் போகும். அது இல்லாமல் அது எலி ஏதோ சாப்பிட்ருக்கோம் போல். அந்த சென்டரில் பாருங்கள், ஒரு மாதிரி பெருசாக இருக்கும், தலை வாலெல்லாம் சிறுசாக இருக்கும். அது எலி சாப்பிட்டுட்டு பொறுமையாக போகிறதுனால அது ஒன்றும் பண்ணாது போ அப்படின்னு சொன்னாங்க. இது நெஜம் இல்லை அப்படின்னு நம்பிட போகிறீங்க, இது நெஜம்தாங்க. அதனால தான் நான் எல்லாம் ஃபுல் ஏரியா எல்லாம் சுற்றி காமிச்சிட்ருக்கேன். நெல் வயலாக இருக்குது, ஃபுல்லாக அறுவடை செய்கிற நேரமும் இருக்குது. ஆனால் இந்த பாம்பு வந்துட்டு இந்த வாய்க்காலில் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஏரியாலாம் நீங்கள் ஏற்கனவே நம்மளுடைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ கிட்ட நான் தைரியமாக போகிறேன் பாருங்கள். அதுவும் உசுரோடு இருக்கிற ஒரு பாம்பு கிட்ட எவ்வளோ தைரியமாக போகிறேன் பாருங்கள். பார்த்துட்டு ஒன்று ரெண்டு வீடியோ எடுத்துகிட்டு நான் வந்துட்டு ரிட்டன் கிளம்பிட்டேன். அந்த பாம்பை வந்துட்டு யாரும் அடிக்கலைங்க, அதை அப்படியே விட்டுட்டாங்க, ஏன்னே தெரியல. சரி, நமக்கு தேவை வீடியோ, நம்ம ஒரு வீடியோ எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு ரிட்டன் நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இந்த இடம்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. சாயங்காலங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் ஒரு ஆறு மணி போல் ஆயிடுச்சு. அஞ்சே முக்கால் ஆறு மணி ஆயிட்டிருக்கும் டைம் வந்து. அந்த டைமில் எவ்வளோ ஒரு கிளைமேட் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள்.